அனைவருக்கும் வணக்கம். நேற்று எங்களுடைய தலைவர் வந்து கட்சியுடைய நிர்வாக குழு அதில் நியமிக்கப்பட்டு அந்த அறிவிப்புகள் நேற்று வந்தது. முதல் நிர்வாக குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் தலைமையிலும் இந்த முதல் நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அடுத்து வர்ற பணிகள் குறித்து, அடுத்து கட்சி பணிகள் குறித்து, அடுத்து வர தேர்தல் பணிகள் குறித்தும் மற்ற இதர நிகழ்வுகள் குறித்தும் எங்களுடைய இது வந்து கோர் கமிட்டி இன்டர்னல் கட்சியுடைய உள்ள இருக்கிற மூத்த நிர்வாகிகள் கொண்ட ஒரு நிர்வாகிகள் குழு. ஸோ அடுத்த கட்ட கட்சி பணிகள் குறித்தும் உள்ள அடுத்து வர தேர்தல் குறித்தும் மற்ற பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இது வந்து கட்சியுடைய கோர் கமிட்டி வெளியில ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சியோ இல்லை நிர்வாகிகள் நிகழ்ச்சியோ இல்லை, கட்சியோட கோர் கமிட்டி உள்ள பல விஷயங்கள் விவாதிக்கப்படும். பட் அது எதுவும் வந்து வெளியில சொல்லக்கூடிய நாங்கள் தகவல் பரிமாற வேண்டிய விஷயம் இல்லை. பட் இது சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு அறிவிப்புகள்னா அது அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்டது வரும். பட் இது கட்சியோட நிர்வாகிகள் முதல் கூட்டம் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. உங்க எல்லா போன வாரமே நான் இதை சொல்லியிருந்தோம். என்னன்னா, கடந்த வாரமே ஹைகோர்ட்ல எங்க சார்பா இப்ப தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் அதுல மென்ஷன் பண்ணியிருந்தோம் என்னன்னா, எங்களுடைய தலைவரின் பிரச்சாரத்திற்காக எங்களுக்கு அனுமதி இன்னமும் எஸ்ஓபி காமன் எஸ்ஓபி டிஃபைன் பண்ணாம இருக்கு, எங்களுக்கான அனுமதி வேண்டும் சொல்லி அதன் அடிப்படையில தான் வந்து 10 நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது. கண்டிப்பாக அடுத்த எஸ்ஓபி டிஃபைன் பண்ணி வந்த பிறகு கண்டிப்பா எங்களுடைய பயண திட்டங்கள், தலைவருடைய பிரச்சார திட்டங்கள் கண்டிப்பாக.